சாமி கோனுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் பயமாக இருக்குது, ஒரு பதட்டமாக இருக்குது. என்னடா சத்தமாக பேசினால பயமாக இருக்குது. அதனால் இப்போ நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பசாமி உன்னை நான் காப்பாற்றி கொடுத்து உனக்கு 4 பேர்த்து போல் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமா? ஒரு 3 டைம் போய் காலில் விட்டுக்கோ. அதே போல் கருப்பசாமி சரி சரி, உனக்கு பிரச்சனை வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி அதிகமாக ஆகிக்கிட்டே இருக்குது. என்னடாமான அதனால் இப்போ நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்கும் துன்பம் கொடுக்கறதுக்கு அதுக்கு இல்லாமையே போயிடலாம் அப்படிங்கிற ஒவ்வொரு நேரமும் மனசில் தோணிட்டு இருக்குது. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? உன்னோட இருப்பிடம் போகிறதுக்குள்ளேயே பகுதி சரியாக போயிடும். சரியா? எனக்கு வர்ற வியாழக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை வாங்கிட்டு என்ன வந்து பாரு. சரியா? எனக்கு வந்து நீ பொங்கல் வச்சிடணும். சரியா? என் பேரை சொல்லி ஒரு 11 வீடு மட்டும் மடிப்பிச்சு எடுத்து இங்கே கொண்டாந்து வை. 11 நாளில் உன் கணவனுக்கு எல்லா பக்கம் சுற்றி பார்த்து எங்கேயும் சரியாகலை. அதானே மருத்துவத்துக்கும் போய் பார்த்துட்டோம், கோயிலுக்கும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் 11 நாள் நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? கிட்டவா இந்த அப்படி.
மடிப்பிச்சு எடுத்துட்டு வந்து அதில் பொங்கல் வைக்கணும்.
ஆமாம், தெரியலனா கேட்டு போயிடு. சரிப்பா, இதை போய் இன்னைக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். இது நாளைக்கு. சரியா? இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். இங்கிருந்து போகும்போது அந்த பயம் பதட்டமெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிடும். எண்ணி 11 நாளில் நான் கருப்பசாமி சுத்தமாக உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். சரியா? வர வியாழக்கிழமை வரும்போது நான் நல்லா இருக்கேன் கருப்பசாமின்னு எனக்கு மாலை கொண்டு வரணும். சரியா? கிட்டவா இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசல் வந்துடுறேன்.